உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
தவெக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து நிற்க போகுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க, ரைட்டுங்க. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர் யார் இருக்காங்க சாமி உங்கள் கட்சியில்? தொடர்ச்சியான விமர்சனம் அதுதான். அதுவும் அதிமுக பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு விஜய் முடிவான பிறகு நான் தனியாக தான் நிற்பேன்னு உறுதியாக சொன்ன பிறகு இந்த விமர்சனம் இன்னும் கடுமையாகி போச்சு. விஜய் விஜய் சா விஜய் அடுத்து ரெண்டாம் கட்ட தலைவர் ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் தெரியும், மற்ற யாருமே தெரியாது. இதில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க போகிறேன்றீங்களே, அந்த வேட்பாளர்கள்லாம் யார் தெரியும்? யார் வந்து உங்களுக்குலாம் வந்து வேட்பாளராக இருக்கு நிற்பாங்க? அவங்க எந்த தைரியத்தில் நீங்கள் சொல்கிறீங்க? கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது, இதுக்குள்ளவே இவ்வளோ பெரிய இதுவா அப்படின்ற மாதிரி விமர்சனம், கடுமையான விமர்சனம், என்னென்ன விமர்சனம் வருது. இன்னைக்கு பனையூரில் இன்னிலேருந்து வருகிற பதினாலாம் தேதி வரைக்கும் விருப்ப மனு தாக்கல் பண்ணலாம். அதனால் தேர்தல் நிற்க போகிறதுக்கு நீங்கள் விருப்ப மனு கொடுக்கலாம். ஒவ்வொரு தொகுதி அந்த விருப்ப மனு வாங்கிப்பாங்க. அதில் எந்த மனு வந்து செலக்ட் பண்ணது, எது நிராகரிச்சது, செலக்ட் பண்ணதுலேருந்து அப்புறமா வந்து நேர்காணல் வைப்பாங்க. நேர்காணல் வச்ச பிறகு வேட்பாளர் அறிவிப்பாங்க. இந்த விருப்ப மனு தாக்கலுக்காக கிட்டத்தட்ட பனையூரில் பனையூரில் இருக்க தவெக அலுவலகத்தில் மூவாயிரம் பேர் கூறிட்டாங்க. இந்த விமர்சனம் தான், ஊடகத்தில் வந்த விஷயந்தான் வந்து. ஏன்னா விஜய் சொன்னது தான் அண்டர் எஸ்டிமேட், என்னை எல்லாத்துக்கும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க அப்படின்னு, அப்படி பண்ணாதீங்க அப்படின்றத வந்து மறுபடியும் நிரூபித்திருக்கிறார்கள். இதில் என்னன்னா பல பேர் விஜய் தான் வந்து எங்கள் தொகுதியில் நிற்கணும், விருப்ப மனு தலைவர் தான் நிற்கணும் அப்படின்னு. ஈசிஆர் சரவணன் அவர் கூட சோழிங்கநல்லூர் தொகுதியில் தான் விஜய் நிற்கணும் அப்படின்னு பல பல பேர். அதில் என்னன்னா பெண்களும் அதிகமாக வந்து இளைஞர்களும் வந்து இந்த விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. இந்த விருப்ப மனுக்கு பிறகு பரிசீலனை இருக்கும். எப்போ விருப்ப மனு வந்து இன்னும் இருக்குது, வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்குது, உங்களுக்கு டைம் இருக்குது. ஆனால் இன்றைக்கே அவ்வளோ ஆர்வமாக வந்திருக்காங்கன்ற போது அதில் ஊடகத்தில் வர செய்தி, அப்புறமா அப்புறமா வந்து பெரிய டாக்கு, இதெல்லாம் வந்து மாற்று கட்சியினருக்கு கொஞ்சம் நீங்கள் அது ஒன்றும் பொய் கிடையாது. இவங்க ஏதோ லாரியிலேருந்து கூட்டின்னு வந்து இவங்களே செட்டப் பண்ணி ஆட்களை ஆளு கையில், அதாவது அதாவது தனி தொகுதிக்கு வந்து ஐயாயிரம், பொது தொகுதிக்கு பத்தாயிரம் ரூபாய் விருப்ப மனு ஆளுக்கு இருந்தாங்க ஐயாயிரம் பத்தாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் புரிங்க வாங்க நில்லுங்கன்னு கண்டிப்பாக கொண்டு வரல. தவேக்காவுடைய ஒரு பெரிய பலமே என்னன்னா இது எல்லாம் தானாக சேர்ற கூட்டங்க. வந்து கூட்டம் யாருமே இவங்க எதுவுமே சேர்க்கல, தானாக சேர்ற கூட்டம். இந்த தானாக சேர்ற கூட்டம் தான் விஜய்க்கு பலமாக மாறுகிறது, மாறி இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அப்போ அவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்கிறார்களா, விஜய்க்கு அவ்வளோ பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனம் போய்கிட்டு தான் இருக்குது. கருத்து கணிப்பு ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு அந்த இன்னைக்கு வந்த செய்தி, பனையூரில் அந்த அவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஊடகத்தில் வந்து கடுமையாக பேட்டி, எங்களால் வர முடியல, போக முடியல, ஏழு தெருக்கு எட்டு தெருக்கு பேரிகார்டு போட்டு வச்சுருக்குது. ஒரே வந்து அமக்கலம் பண்ணுறாங்க, சாப்பிட்டு அங்கேயே குப்பையை போட்டு போகிறாங்க, காரை வந்து எங்கள் ஏரியாவில் பார்க் பண்ணிடுறாங்க. நாங்களே சிட்டி உள்ளே இருக்க முடியாமல், அங்கே ஒரே நெருக்கடியில் இருக்க முடியாமல் நாங்கள் வந்து ஒரு தனிமையாக இருக்கணும், ஒரு சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு தான் ஈசிஆரில் வந்து நாங்கள் குடியிருக்கிறோம், வீடு கட்டிகிட்டு இருக்கோம். இங்கேயும் வந்து எங்களை விட மாட்டேன்றாங்களே. ஒரு அம்மா சொல்கிறாங்க வந்து, என் காரை உள்ளே விட மாட்டேறாங்க, நான் இந்த தெருவில் தான்பா இருக்கிறேன் அப்படின்னு. பிறகு மேடம் உங்கள் காருக்கு மட்டும்தான் உள்ளே விடுறேன் நான் அப்படின்னு இவங்க சொல்கிறதுக்கு யார்? இதுக்கு அதாவது பனையூரில் இது இதுக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டம் வந்திருக்குது, இதுக்கு முன்னாடி வந்து பல கூட்டங்கள் நடந்திருக்குது. ஆனால் இந்த விருப்பமனு தாக்கல் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது ஏன் அது ஒட்டுமொத்தமாக எல்லா குடியிருப்பு வாசிகளும் வந்து கேட்கல? சரி, கேட்கறது அவங்களுடைய நியாயம்தான், அதில் தப்பும் கிடையாது அது. ஏன்னா நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிறோம்பா, எங்கள் தெருவுக்குள்ளே நீங்கள் யார் வந்து உள்ளே வந்து கட்டுப்பாடை விதிக்கிறது அப்படின்னு. இது உங்கள் காவல்துறைக்கு பர்மிஷன் கேட்டாங்களா இல்லையா அது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போயஸ் கார்டனில் பொங்கலுக்கு புத்தாண்டுக்கு தீபாவளிக்கெலாம் பார்ப்பார். ஒரு பொங்கலுக்கோ புத்தாண்டுக்கோ ஒரு அம்மா, பக்கத்து வீட்டு அம்மா வந்து கொந்தளிச்சு போய் வெளியே வந்து எங்கள் வீட்டு வாசலில் நின்று தலைவா தலைவா தலைவான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்களே, உங்கள் தலைவரை உள்ளே கூப்பிட்டு சொல்லுங்களேன், ஏன் வெளியே நிற்க வச்சு பார்க்குற, அங்கே கூப்பிட சொல்லுங்களேன் அப்படின்னு நான் கூட கடுமையான ஒரு விமர்சனம் தான் அவங்க மேலே தான். ஏன்னா உங்கள் பக்கத்து வீட்டா சொல்லுவாங்கல்ல, அக்கம் பக்கம் விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகப்பான்னுவாங்க. அக்கம் பக்கம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, பண்ணிக்கிட்டு தான் போகணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். அதை தாண்டி நீங்கள் யார் வீட்டு யார் வீட்டாண்ட இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, ரஜினிகாந்த் வீட்டாண்ட இருக்கிறோம், அவர் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது பெருமை தானே. நீங்கள் பனையூர்னு ஒரு ஏரியாவே தவெக அலுவலகம் வந்த பிறகு தாங்க அந்த ஏரியாவே பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸோடைய அலுவலகமும் அங்கே தான் இருக்குது, வந்து பாமகவுடைய அலுவலகமும். இப்போ எங்கே இருக்கிறீங்க நாங்கன்னா விஜய் கட்சி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிறோம், பனையூரில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது ஓகே. இது உண்மையிலே அப்படி அப்படி உண்மையிலே கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்து அவர்கள் வீட்டு முன்னாடி போய் தொந்தரவு பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து ஒரு தொண்டர் படைன்னு வச்சுருக்கீங்களே, அவங்கள வச்சு ஒழுங்குபடுத்திருக்கணும். இனி வரும் காலங்களில் நாளைக்கோ நாளை மறுநாளோ அதை சரி பண்ணிடணும். அது அது உண்மையிலே பொதுமக்களுக்கு இடையூறு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அது ஒரு கட்சிக்கான எதிராக கூட சின்னதாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதையும் அரசியல் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு விமர்சனமும் வருது, பண்ண தான் செய்வாங்க. கூட்டம் ஏற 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 கடுப்பு அதிகமாகி தான் இருக்கும், வேறு வழி ஒன்றுமே கிடையாது. கோபம் அதிகமாகும், அந்த கோபத்துடைய வெளிப்பாடு எப்படியாவது ஒரு வகையில் வரதான் செய்யும். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது விஜய்க்கு செல்வாக்கு இருக்கா இல்லையா, அப்புறம் உள்ளூர் ஊடகங்கள், அப்புறமா வந்து மாநில ஊடகங்கள், அப்புறம் வந்து பிரிண்ட் மீடியா, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, யூடியூப் சேனலு, என்னென்னவோ எல்லா ஊடகம் தான். அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அதில் எவ்வளோ விமர்சனம் இருந்தது. இது வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்குது, இது விஜய்க்கு வந்து சாதகமாக இருக்குது, இவங்கெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் இருக்கலாம் விஜய் ரசிகர்கள், அந்த ஏரியாவுக்கெல்லாம் இந்த கட்சியினர் அப்படின்னும் பொழுது national media News eighteen, C N N இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருக்காங்க ஒரு கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பில் இங்கே தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான கருத்து கணிப்பில் அவங்களும் அதான் சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு பர்சன்ட் டிஎம்கே, முப்பத்தி மூணு பர்சன்ட் ஏடிஎம்கே, இருபது பர்சன்ட் விஜய் அப்படின்னு. இந்த இருபது பர்சன்ட் இப்படி வந்து நிற்கிறது தான் அவங்களே என்ன சொல்கிறாங்க, இந்த வெற்றி வாய்ப்புன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, டிஎம்கேவா ஏடிஎம்கேவா, திமுக வேட்பாளர் அதிமுக வேட்பாளர், இந்த வெற்றி வாய்ப்பை விஜய்னு தான் நிர்ணயிக்க போகிறார். விஜயோட ஓட்டு தான் அங்கே வந்து யாருன்ற ஒரு வெற்றியை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு அவங்க அதை சொல்லியிருக்காங்க. தவெகவினர் விஜய் தொண்டர்கள் நாங்கள் தாங்க வின் பண்ணுவோம் அப்படின்னு பயங்கர கான்ஃபிடென்ட்டாக அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்ன ஒரு கருத்து கணிப்பு, தேர்தல் நெருக்கத்தில் ஒரு கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிறகு ஒரு கருத்து கணிப்பு, அது வரதான் செய்யும், மாறிக்கிட்டே இருக்கும். இப்போதைக்கு தமிழக அரசியலில் வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக விஜய் மாறி இருக்கிறார், தவெக கட்சி மாறி இருக்கிறது என்று நேஷனல் ஊடகங்கள் இன்று கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம். முதல்வராக யார் அடுத்த முதல்வராக வருவார் அப்படின்னா இதே கருத்து கணிப்பு தான், இதே பர்சன்டேஜில் அங்கேயும் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. என்னன்னா இந்த வாட்டி தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி அப்படின்ட்டு வந்து சாலிடாக திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் சேர்த்துங்க, நீங்கள் நாம் தமிழர் ஒதுக்க முடியாது. நான்கு முனை போட்டி. அப்படி நான்கு முனை போட்டியில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு, விஜய்க்கான பலம் என்ன, விஜய் எத்தனை தொகுதியில் ஜெயிப்பார், முதல்வர் நாற்காலி விஜய்க்கு வந்து காத்திருக்கிறதா என்பதெல்லாம் போக போக தான் தெரியும். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பிரச்சாரம். சாமி, மக்களை போய் சந்திக்கணும், பிரச்சாரம் பண்ணணும். அப்படி தானே ஆரம்பிச்சிங்க. திருச்சியில் ஆரம்பிச்சிங்க, திருவாரூர் வந்தீங்க, அரியலூர் வந்தீங்க, பெரம்பலூர் வந்தீங்க, கரூர் வந்த பிறகு அந்த சம்பவம். இது எப்போ நீங்கள் பிரச்சாரத்தை அப்படின்போது அனுமதி கேட்டிருக்கோம். வேலூர், சேலம், தருமபுரி இதுவாக போயிட்டுருக்கு. இப்போ வேலூரில் சீலாநாயக்கன்பட்டி அங்கே இருக்கிற ஒரு திடலில் அனுமதி கேட்டிருக்கிறதோ அந்த அனுமதி வந்து அந்த மனுவை வந்து ரிஜெக்ட் பண்ணதா காவல்துறை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு அரசு வழிகாட்டுதலின்படி இந்த மனு இல்லை, அதனால் இதை வந்து நாங்கள் நிராகரிக்கின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கிறது. இதெல்லாம் எதிர்பார்க்கறது தான், இதெல்லாம் வரதான் செய்யும். இதெல்லாம் மீறி அரசியல் பண்ணி ஆக வேண்டும். அதுவும் என்னென்னா ஏப்ரல் ரெண்டாவது வாரத்தில் தேர்தல் இருக்கும், ரெண்டாவது வாரத்தில் தேர்தல் இருக்கும். அப்போ தேர்தல் ஆணையம் தேதி அறிவிப்பு கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி இறுதியில் வந்துடும். அப்புறம் தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் எடுத்துரும். இப்போ ஏப்ரல் மிடில் அப்படின்னா ஒரு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அப்படின்னா இந்த ரெண்டு மாதத்தில் எவ்வளோ ஃபுல் ஸ்பிங்கில் வந்து வேலை பார்த்தாகணும். நிச்சயமாக விஜய் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் செல்வாரா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மக்களை சந்திப்பாரா, அல்லது விஜயோட சுற்றுப்பயணம் எப்படியாப்பட்டதாக இருக்கும், மீண்டும் ஏதாவது காரணங்கள் சொல்லி அவரோட சுற்றுப்பயணத்திற்கு ஒரு முட்டுக்கட்டை வைப்பார்களா, விஜய் என்ன அதுக்கான ஐடியா பண்ணியிருக்காரு, பண்ண போகிறார் அப்படின்னு ஒரு பக்கம். ஒரு பக்கம் இந்த புலி பட சம்மந்தமாக ஒரு வரி ஏய்ப்பு, வரி கட்டாமல் விட்டது, அப்புறம் வந்து ஊ ஊழல் கட்சின்றீங்க, அப்புறம் வந்து ஜால்ரா கட்சின்றீங்க, விஜய் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு அது முழுசாக புலி படத்துக்கு பதினஞ்சு கோடி சம்பளம், அந்த சம்பளத்துக்கு சரியாக அவர் வருமான வரி காட்டலை அப்படின்னு ஒன்று புள்ளி அஞ்சு கோடி அவருக்கு அபராதம் போட்டிருக்காங்க. அந்த அபராதத்திற்கு இவ்வளோ காலம் வந்ததுனால அதற்கு வந்து மேல்முறையீடு கூட நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரி ஏய்ப்பு பண்ணிட்டாரு, நான் கட்டவே முடியாது, ஆச்சா போச்சா, அவரை கருப்பு எங்கே வெள்ளை எங்கே, இந்த மாதிரியான விமர்சனம் அது பக்கம் போயிட்டு இருக்கு. அது வரதான் செய்யும், அது வர செய்யும். அதை வந்து தாவேக்கவினர் மக்கள் ஒரு பக்கம் அப்படி வச்சுட்டாங்க வந்து. இதெல்லாம் மீறி அந்த படம் ஜனநாயகன் ஒரு படம், அந்த படத்தை ஏன் இப்படி போட்டு என்னதான் அது அந்த படத்தோடைய பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை பேசி முடிக்க போகிறாங்க. வருகிற பத்தொம்போது இருபதாம் தேதி அந்த படம் வெளியே வந்துடும் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா நம்ம சொன்னது தான், ஏப்ரல் ஒரு இருபதாம் தேதி இல்லை ஏப்ரல் கடைசி வாரம் தேர்தல் அப்படின்னா பிப்ரவரி கடைசியில் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டா தேர்தல் ஆணையம் தான். அதன் பிறகு இந்த படம் வருவது மிகப்பெரிய கஷ்டம். திரும்ப சொல்லுதான், இது ஒரு பிரச்சார படம், இது வந்து எங்கள் கட்சிக்கு எதிரான படம், இது ஒரு தலைவருடைய படம், இந்த படத்தில் தவெக சம்பந்தமான செய்திகள் தான் அவங்க சொல்கிறாங்க, மக்களிடம் தவெக சம்பந்தமான விஷயங்களை இந்த படத்து மூலியமாக கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க இப்படின்ற மாதிரி நிறைய எதிர்ப்புகள் வரும். அதனால் இந்த படம் தேர்தல் ஆணையம் ரிச ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. அப்போ எப்போ தான் அப்படின்னா ரொம்ப பழசாக போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, இப்போ இந்த கேவிஎன் நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் அப்படின்னா அதுக்கான வட்டி என்ன ஆச்சு பாருங்க. ஒரு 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 பெரிய படம், ஒரு நடிகருடைய கடைசி படம், இதை நாம் ஏன் தாமதமாக வச்சோம், நாம் இறங்கி போகலாமே. ஏன்னா இந்த இருபது நிமிஷம் கட் பண்ணணுன்ற ஒரு விஷயம் வந்தபோது அது ஹெச் வினோத்து ஒத்துக்கலை. ஏன்னா கண்டென்ட்டே மொத்தமாக அடி வாங்கி போயிடும், இது ஏற்கனவே ஒரு படைப்பாளனுடைய சுதந்திரத்தில் கை வைக்கிற மாதிரியான விஷயம் அப்படின்னு அவரையே சமாதானப்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரீஷூட்லாம் பண்ணி ஒரு வழியாக அந்த படத்தை சீக்கிரமாக முடிச்சிருவோன்னு அதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. நாளையா நாளை மறுநாளோ இந்த ரிலீஸ் டேட்டு தெரிஞ்சு போயிடும். உண்மையிலே விஜய் ரசிகர்கள் எப்போ வேணாலும் வரட்டுங்க, அது கொண்டாட்டமான படமாக அதை நாங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம்னு தேட்டருக்காரங்க அதை தாங்க விரும்புகிறாங்க. தேட்டருக்காரங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கூட சொன்னாங்க வந்து என் அட்வான்ஸை திருப்பி கொடுங்க, நாங்கள் படமே வேணாம் ஜனநாயகனை, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ரீ ரிலீஸ் படத்தை ஓட்டிக்கிறோம், நாங்கள் எதனா பழைய வந்து பாகவத படத்தை ஓட்டிக்கிறோம், நீங்கள் ஜனநாயகனே வேணான்னு ஏதோ தேட்டருக்காரெல்லாம் போய் கொந்தளிச்சு பெங்களூரில் போய் கேவிஎன் நிறுவனத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணி பணத்தெல்லாம் வந்து வாங்கின்னு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் போய் படம் எப்போ வேணாலும் வரட்டுங்க, எங்களுக்கு இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும், குடும்பம் குடும்பமாக அந்த படத்தை வந்து பார்ப்பாங்கன்னு எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டரும் தேட்டருக்காரர்களும் இன்னும் பலமாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் தேட்டருக்காரங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான திரைப்படமே கிடையாது. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு வந்தது வந்து இந்த டிடிடி மாதிரியான படங்கள்லாம் ஒரு வசூலை கொடுத்தது. ஆனால் விஜய் படம் மாதிரி ஒரு மாபெரும் வசூலை கொடுக்கல. இது ஒரு கடைசி படம், அதுக்காக நான் வெயிட் பண்ணுறோம்னு ஒரு நாளைக்கு நாளை மறுநாளில் அந்த ரிலீஸ் டேட் தெரிஞ்சு போயிடும். இது எல்லாம் மீறி விஜயோடைய இந்த அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக சூடு பிடித்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.